அல்ல பாருங்களும் பிறப்பே கேளுங்க பெரிய அண்ணா, நமது ஆயார்கள் என்ன, நமது அங்க கிளி எங்க இருக்கோ? என்னவாக கிளி பிடிச்ச எம் புறவிகாரரே நீங்க மதிப்பாக போய் வாங்க. அந்த பாருங்க பெரிய என்ன, அந்த ஆயிரம் கிளிக்கு என்று கருதிருந்து வாழுதண்ணா. அந்த பொன்னார்களுக்கே நமது மனுஷா வாழுதுங்க.
எடபாரு மேதங்கோமே எனக்கு ஆயிரம் கிளியோட எனக்கு ஆங்கிளியும் பெங்கிளியே நீ அரசாண்டு வருகிறீன்னு சொன்ன அம்மா, எனக்கு அடையாளம் சொல்லும் அம்மா. தண்ணி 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 தண்ணி
அண்ணா பாருங்க பெரிய என்ன கேளுங்க. இந்த ஓரழகு ஓரவர்ணா அந்த பச்சை கிளியெல்லாம் எனக்கு பத்திரிக்கை அவள் தங்கியே. அண்ணா பாருங்க பெரிய என்ன, உன் உடலுக்கு சேர்ந்தா அந்த கிளிக்கு முத்து விடணும்னா தங்காளே.
எடபாரு மேதங்கோமே எனக்கு காலி ரெண்டும் மஞ்ச நேரம், எனக்கு இறை ரெண்டு மற்ற நேரம், எனக்கு கண்ணு ரெண்டு குண்டு மணி, எனக்கு மூக்கு சேப்பு நேரம், எனக்கு அடியறகு ஒரு தங்க நேரம்.
அங்க அங்க கிளி என்ன எனக்கு தங்களுக்குன்னு சொல்லி நீங்க தனி கிளியா முடிச்சு வாங்கோ.
எழபாருமே தங்கோமே எனக்கு மேக மேலாடி வீரப்பூர் இல்லை அண்ணா. எனக்கு எல்லா பெருவும் அண்ணா ஏராளி சீமை அண்ணா. எனக்கு எட்ட வட்டோ தலைமண்ணா என் புற பேர் அண்ணனுகா. எனக்கு வேறு வேறு சீமை அண்ணா. எனக்கு அருக்கருக்கோ தலைமண்ணா. எனக்கு இளையானூர் ஒரு அழிவானே.
நம்ம வாலிபுடைய வாலிபுடைய சிங்கரிக்கா என்ன தேன பிறந்தகத்தே தங்கள் செல்வக்கத்தே ஆயுதம் வாருவதங்கமே என்ன கூட பிறந்தகத்தே நீங்க ஒக்கிற வேண்டும் ஆயுதம் என்ன குடும்பம் நாங்க கணத்தை விட வெள்ளானே என்ன வீட்டுகை குடமா நீங்க எதிர்த்த விட வெள்ளானே. என்ன தங்க போய் வான்னு சொல்லி என்ன முருகனை சிரமமிட்டா என்ன வெட்டுவா என்று சொல்லி வீரகந்த ஆபூசராளே.
எழபாருமே சின்ன நாள பொறுப்பே நீங்க ஆயிரம் கிளியே நீங்க அகலோ பிரிச்சோட்டி எனக்கு பெங்கிளியே பிடிச்சு மண்ணா. எனக்கு தங்கமே கூட்டிலே நீங்க அரசு மேலானு மண்ணா. நீங்க ஓடி வள நாட்டுக்கு சீக்கிரமா வந்து சரி.
எனக்கு தங்கத்தால் கூட வெள்ளியால் கொச்சியண்ணா அந்த கொச்சியால் செய்து இந்த அங்களியார் தோட்டி உங்களையே பிடிச்சுவாங்க.
எழபாருமே தங்கோமே நீங்க அகிலேயே பிடிச்சுமல்லா எனக்கு காலே கொடிக்குமே எனக்கு இறையிலே ஒடிக்குமல்லா நீங்க கண்ண ரெண்டையும் குத்தி எல்லாம் நீ உள்ளங்கையிலே வச்சுமல்லா நீங்க சொல்லிட்டு ஏறி சீட்டா அந்த வீரலகா வாசலில எனக்கு அவனு பெண்ணே சொல்லி எல்லாம் அது செத்து மாடிதம்மா.
என்னதங்க வேட்டை தனி வேட்டை வேணும்னு இந்த ஒன்னாகிளி வேட்டை அண்ணமார் உது வேட்டை வேணுமுங்க. அமைத்தினரே அம்மா பெருமாளே, இந்த பாருங்க வைத்தனா இன்னைக்கு உள்ளாங்கை சாத்திரம் நாம உறுதிமொழி கண்டமுங்க.
மேதினால பொறுப்பே அந்த வீரலங்காதான் மண்ணா அது ஒடியாந்து பார்க்கும் போதே அந்த கிளிகளும் அடிக்குதம்மா. அந்த சீட்டையும் அடிக்கும் போது அந்த வீரலகாதான் அம்மா அவ படிச்சும் பார்த்துக்கிட்டு எனக்கு ஆயிரம் பேர் அண்ணமார படைகளை தள்ளிட்டா.
அண்ணா போய் வாங்கன்னு சொல்லி என் பரமிகாரே இன்னைக்கு முடுகரச்சே ராமமிட்டோம்.
எடபாரு மேதங்கோமே அவன் நல்லதகும் பத்தினியே அவன் ஆளாலே உத்தமியே அவன் ஓய்வானே என்று சொல்லி அவன் புழுகு அந்த பூசிக்கிட்டா அவன் வேண்டுமானு சொல்லி அவன் நல்லதகும் பத்தினியே அவன் வீரர்கள் தோறும் பூசிக்கிட்டான்.
கொஞ்சம் தள்ளி.
கொடுங்க கொடுங்க.
விட்டுருங்க விட்டுருங்க விடுங்க விடுங்க.
விட்டுருங்க சாமி, நீங்க பிடிக்கிறீங்க, கொடுங்க.
விட்டுருங்க, இரு, நான் நான் பிடிச்சிக்கிட்டு
விட்டுருங்க, ஆட்டமா அடிச்சு கொடுங்க.
ஆ
கொண்டு விடு, அவன் இதான் கட்ட.
ஆ
விடு, சாமி ஆடிட்டே போட்டு விடு. ஆடிட்டே வா சாமி, ஆடு ஆடிட்டே போ. ஏய், இங்கதான் இருக்கோம், நாங்கெல்லாம் போகக்கூடாது.
அவன் எழு தள்ள மாட்டேங்கிறான்.
போங்க.